Triple K three sixty degree academy.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் யூஜிடிஆர்பி நியமன தேர்வு ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுக்கான டெஸ்ட் ஒன்னோட விடைத்தாளை தான் பார்க்க போகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் eight five three one nine two five six seven zero என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஹாய்னு மெசேஜ் போடுங்க. நம்ம டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் ஆட் ஆகிடுவீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். அலகு பத்து இதழியல் மாப்பா Gurusamy book. Test number one. Question number one, சரியானது எது? ஒன்று, ஜேர்னலிசம் என்பது லத்தீன் மொழி சொல். இரண்டு, ஜேர்னலிசம் என்பது கிரேக்க சொல். மூன்று, ஜேர்னலிசம் என்பது ஆங்கில மொழி சொல். விடை மூன்று, ஜேர்னலிசம் என்பது ஆங்கில மொழி சொல். கொஸ்டின் நம்பர் டூ, பத்திரிகைதான் நாட்டு சுதந்திரத்தின் மிகப்பெரிய காவலாளி என்றவர்? விடை Lord Grey. Question number three, இதழியல் அவசரத்தில் பிறக்கும் இலக்கியம் என்றவர்? விடை Matthew Arnold. Question number four, தெரு பெருக்குவோருக்கும் செகம் காப்போருக்கும் பத்திரிகை நாளாகும் வேண்டும் என்றவர்? விடை பாரதிதாசன். கொஸ்டின் நம்பர் ஃபைவ், இதழியாளர்களை இதழியலின் நான்காவது தூண் என்றவர்? விடை Macaulay. Question number six, Tamil Nadu இதழ் தொடங்கப்பட்டது எந்த வருடம்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு.
கொஸ்டின் நம்பர் செவன், பொது நோக்குடைய இதழியல் துறையை ஒரு ஆற்றமிக்க கருவி என்றவர்? விடை Harold Benjamin. Question number eight, செய்தித்தாட்களின் வெளியீட்டால் தான் மக்களாட்சி முடியும் என்றாகியுள்ளது என்றவர்? விடை John Price. Question number nine, சுதந்திர மனிதன் புகழ்கின்ற ஒவ்வொரு உரிமையும் தூங்காமல் கட்டி காக்கும் காவலன் சுதந்திரமான பத்திரிகைகளே என்றவர்? விடை Winston Churchill. Question number ten, காகிதம் செய்வதை கண்டுபிடித்தவர்கள்? விடை சீனர்கள். கொஸ்டின் நம்பர் லெவன், முதன் முதலில் அச்சுப்பொறியினை கண்டுபிடித்தவர் ஜான் கூடர் பார்க் எந்த நாட்டவர்? விடை Germany. Question number twelve, Calcutta பொது விளம்பரத்தாள் எப்போது வெளிவந்தது? விடை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டீன், தன்னை கிழக்கிந்திய நிறுவனத்தின் முதல் முன்னாள் அர்ச்சகர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டவர்? விடை James Augustus Hicky. Question number fourteen, ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டில் கல்கத்தா ஜெனரல் இதழ் எத்தனை பக்கங்கள் கொண்ட இதழாக வாரம் இருமுறை வெளிவந்தது? விடை எட்டு. கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டீன், சரியானது அல்ல எது? ஒன்று, பிரானிக்கல் மேகசின் ஆங்கிலம். இரண்டு, சம்பத் கௌமுதி வங்காளம். மூன்று, மீரட் அல் அக்பர் உருது. விடை மூன்று சரி.
கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டீன், ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதில் வெளிவந்த இந்திய மொழி இதழ்களின் எண்ணிக்கை? விடை பதினாறு. கொஸ்டின் நம்பர் செவன்டீன், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூன்றில் வங்காளத்தில் ஹிந்து பேட்ரியாட் இதழை தொடங்கியவர்? விடை Girish Chandra Ghosh. Question number eighteen, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டில் பழைய சட்டத்தை நீக்கிவிட்டு இந்திய இதழ்களுக்கு அதிக உரிமைகளை வழங்கியவர்? விடை ரிப்பன் பிரபு. கொஸ்டின் நம்பர் நைன்டீன், ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்தில் அக்டோபர் பதினேழில் சென்னையில் இருந்து முதன் முதலாக ரிச்சர்ட் ஜான்சன் என்பவர் வெளியிட்ட இதழ்? விடை Chennai Courier. Question number twenty, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டில் அம்ரிதா பஜார் என்னும் வங்காள மொழி இதழை தொடங்கியவர்? விடை Sisir Kumar Ghosh. Question number twenty one, Kesari என்ற இதழை எம்மொழியில் யாரால் தொடங்கப்பட்டது? விடை மராட்டிய மொழியில் Vishnu Krishna Chiplunkar. Question number twenty two, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டின் இந்திய இதழ்கள் சட்டத்தின் மூலம் நின்று போன இதழ்களின் எண்ணிக்கை? விடை எட்டு. Question number twenty three, Al Hilal இதழின் ஆசிரியர்? விடை Abul Kalam Azad. Question number twenty four, தமிழர் தந்தை எனப்படுபவர்? விடை சி பா Adithanar. Question number twenty five, சிறு செய்தித்தாள்களின் விசாரணை குழு எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு.
Question number twenty six, தமிழில் முதல் அரசியல் இதழ் என்ற புகழுக்குரியது? விடை Swadesamitran. Question number twenty seven, Balabharathi என்பது? விடை ஆங்கில வார இதழ். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி எயிட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் காரைக்குடி சோ முருகப்பா தொடங்கிய இதழ்? விடை Kumaran. Question number twenty nine, கல்கி கிருஷ்ணமூர்த்தி முதலில் பணி செய்த இதழ்? விடை Ananda Vikatan. Question number thirty, வார இதழ்களை ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளே என்றவர்? விடை அ மா Sami. Question number thirty one, பேச்சு வழக்கில் இருக்கும் தமிழே உயிருள்ள தமிழ் என்றும் அதை கொச்சை நீக்கி எழுத வேண்டும் என்று கூறியவர்? விடை சி ப Adithanar. Question number thirty two, இந்தியாவில் இருக்கும் ஆங்கில மொழி நாளிதழ்களில் மொழியும் நடையும் தொடர்ந்து குறைந்து கொண்டே வருகின்றது என்று கூறியவர்? விடை Rangasamy Parthasarathy. Question number thirty three, தலையங்கத்தை செய்தித்தாளின் கருத்து கண்ணாடி என்று கூறியவர்? விடை M V Kamath. Question number thirty four, வாசகர்களை தனது கருத்துக்கு மாற்றவும் தலையங்கம் பயன்படுகிறது என்றவர்? விடை D S Mehta. Question number thirty five, வாசகர்களுக்கு சிலவற்றை கற்றுத்தருகின்ற கருவியாகவும் தலையங்கம் அமையலாம் என்றவர்? விடை Thiru A N Sivaraman.
Question number thirty six, இந்திய அஞ்சல் சட்டம் வெளியிடப்பட்டது எப்போது? விடை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி எட்டு. Question number thirty seven, Amudha Surabhi என்பது எவ்வகை இதழ்? விடை திங்கள் ஒரு முறை இதழ். கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி எயிட், பத்திரிகை சுதந்திரம் என்பது தேவையான ஒரு தீமையாகும் என்று கூறியவர்? விடை Sarkar. Question number thirty nine, ஒரு துணை ஆசிரியர் செப்பனிட்ட செய்தியை அச்சு கோர்க்கும் பகுதிக்கு அனுப்பும் முன் எத்தனை கேள்விகள் கேட்டுக்கொள்ள வேண்டும் என ரங்கசாமி பார்த்தசாரதி என்று கூறுகிறார்? விடை ஐந்து கேள்விகள். கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி, பத்திரிகை எழுத்தாளர் கையேடு என்ற இதழியல் மொழிநடை நூலில் எத்தனை அத்தியாயங்கள் உள்ளன? விடை நாற்பத்தி நான்கு அத்தியாயங்கள். கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி ஒன், ஒரு நாவலை ஓர் இதழாக வெளியிடும் பழக்கத்தை தொடங்கி வைத்தது? விடை Ranimuthu. Question number forty two, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இதழியல் விதிகளை உருவாக்கி தந்தது எந்த சங்கம்? விடை செய்தித்தாள் ஆசிரியர்களின் அமெரிக்க சங்கம். கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி த்ரீ, தராசு இதழ் எந்த வகை இதழுக்கு எடுத்துக்காட்டு? விடை புலனாய்வு இதழ். Question number forty four, Calcutta Gazette எந்த ஆண்டு வெளிவந்தது? விடை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு. கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ், இந்தியாவின் முதல் செய்தி நிறுவனத்தை அமைத்தவர் யார்? விடை K C Rao.
Question number forty six, இப்பொழுது பொதுவாக ஆங்கில செய்தித்தாள்களில் எத்தனை வகையான தலையங்கங்கள் வருகின்றன? விடை மூன்று வகை. Question number forty seven, Dinathanthi எப்போது தொடங்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. Question number forty eight, கவர்ச்சி இதழ்கள் எந்த பக்க அமைப்பு முறையை பின்பற்றுகிறது? விடை சர்க்கஸ் பக்க அமைக்கும் முறை. கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி நைன், அச்சுப்படியை தமிழில் எவ்வாறு கூறுவர்? விடை மெய்ப்பு. கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டி, தமிழ்நாட்டின் முதல் காகித உற்பத்தி ஆலை எங்கு உள்ளது? விடை Poraiyar. Okay friends, thank you.